எல்லோருக்கும் வணக்கம் தயவு செஞ்சு நிற்கிறவங்க எல்லோரும் உட்காந்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ரொம்ப நெரிசல் தான் இருக்குது இன்ட்ரோல் முடிஞ்சுது இந்த கதவு திறக்கம் அப்படின்றது நானும் சொந்த சார் வந்து பன்னெண்டு வருஷமாக வந்து காத்துட்டுருந்தோம் இந்த கதவுலாம் மதகஜா மதகஜராஜா ரிலீஸ் அப்படின்ட்டு இப்போ என்னென்னா நான் ஏன் இந்த மைக்கு எடுக்கிறேன்னா இந்த நடக்கும் அப்படின்னு நடக்கும்போது ஊரெல்லாம் பரபரப்பு நடக்கும் ஆனால் விஷால் கொஞ்சம் நடக்கும் ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் எத்தனை பேர் வந்து என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை ஆதரிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து மனசார என்னை வாழ்த்துறாங்க எத்தனை பேர் என்னை என்னை லவ் பண்ணுறாங்க இன்னும் நானூற்றி இருபத்தஞ்சு மெசேஜுக்கு நான் வந்து நான் ரிப்ளை கொடுக்கணும் அத்தனை பேர் வந்து சீக்கிரம் குணமாயி வாங்க அப்படின்னு சொன்னாங்க இது சாதாரண வைரல் ஃபீவர் எல்லாம் ஊரில் எல்லாருக்கும் வர ஒரு விஷயம் ஆனால் அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது அந்த ப்ரோக்ராம் வந்து வேணாம் அப்படின்னு அம்மா அப்பா சொன்னாங்க ஏன்னால் முடியல என்னால் உடம்பு ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்தது ஆனால் வந்து எனக்கு சுந்தர் சுந்தரசாரு முகத்தில் கண்ணாடியில் பார்க்கும்போது அவருக்கு அவருக்கு முகம்தான் தெரிஞ்சுது மதகஜ ராஜாவோட லோகோ தெரிஞ்சது இதை நான் மிஸ் பண்ணக்கூடாது இத்தனை நான் வருஷம் நான் காத்துட்டு இருந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நான் மிஸ் பண்ணேன்னா லைஃப்பில் வந்து ஒரு மூமெண்ட்டை மிஸ் பண்ணுற மாதிரி அதுவும் தாண்டி நான் வந்தேன் பட்டு இந்த நண்டு தான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் இதுதான் மீடியா இது தான் உண்மையான மீடியா நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்கள் மீடியா ஏட முடியாது இவங்க தான் உண்மையாக உண்மையிலே உண்மையே உண்மையிலே உண்மையிலே இவங்க தான் மீடியா ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் உங்களோட அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அடிமையாக இருக்கேன் இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் எதிர்பார்க்கல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போனதுக்கப்புறம் வந்து இத்தனை பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டு தொலைபேசி மூலிமா எனக்கு பேச பேசி விசாரித்து எப்படி இருக்காரு குணமாயிட்டார அப்படின்ட்டு நிறைய பேர் கே நிறைய பேர் இல்லை மொத்த பேரும் மீடியாவில் வந்து கேட்டாங்க அதுதான் இருபது வருஷம் என்னை வந்து உங்களோட அன்பு நாள் தான் வந்து நான் நீடிக்கிறேன் ஒரு நடிகைனா நான் ட டைம் வேஸ்ட் பண்ணுறது விருப்பப்படல மதகா மதக மதகஜ ராஜா வந்து மத பகுதி முடிஞ்சது ரெண்டாவது பகுதி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன் இன்னும் நிறைய இருக்குது சுவாரஸ்யங்கள் ரெண்டாவது பகுதியில் நிறைய பேர் வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டேன்னு அப்போலோ ஹாஸ்பிட்டல் இல்லை காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான் அட்மிட்டு ஆனனு கூட நினச்சிக்காதீங்க எந்த ஹாஸ்பிட்டலும் நான் அட்மிட் ஆகலை நான் சரியாயிட்டேன் ப்ராப்பராக பேக் ஒன் ட்ராக் அதான் மார்க்ல சொல்கிற மாதிரி நான் விடுவேன்னு பார்த்திய விழுவ மாட்டேன் வசனம் தான் நான் வந்து சொல்லப்படுறேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட தன்னம்பிக்கையைதான் என்னோட பலம் என்னோட அப்பாவோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம் இந்த ரெண்டு படம் சேர்ந்து எந்த ஒரு தடவை வந்தாலும் எந்த ஒரு சர்ச்சையை வந்தாலும் நான் வந்து தாண்டி போகிறேன் இதுக்கு நான் பதில் சொல்லணுன்னு ஏன் நான் சொல்ல வரேன்னா நிறைய பேர் வந்து இவர் மூணு மாதம் வந்து ஷூட்டிங் வரமாட்டார் ஆறு மாதம் ஷூட்டிங் வர மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க இதெல்லாம் இதோ இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே நான் நடத்தும் எதுவுமே இல்லை கரெக்டாக தான் இருக்கும் மேற்கே இருக்கும் ஸோ எவ்ரித்திங் இஸ் ஃபைன் ஐ ஹோப் யூ ஆல் என்ஜாய் துல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது செகண்ட் ஆஃப் தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ ஐ லவ் யூ ஐ லவ் யூ ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு நான் வந்து சத்தியமாக சாதிரம் வரைக்கும் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அன்பு நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றன் ஒற்றுன் வந்து ஒரு மெசேஜ் அது வந்து இப்போ ஹார்ட் டச்சிங் மெசேஜ் ஒரு ப்ரெஸ் வந்து ஒரு நடிகை வந்து அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணும்னு அவசியமே கிடையாது அதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து மெசேஜ் அனுப்புனாங்க இது உண்மையிலேயே ஹார் பார்க்கா நீங்க வந்து என்ன நேசிக்கிறீங்கன்னு நான் நம்புறேன்

உண்மையாக எனக்கு அவருக்கு வந்து ஒரு சந்தோஷமா நிகழ்வு இப்போ இன்ட்ரோட் வேலை சந்தித்து வரும்போது நம்ம மீடியா பத்திரிகை சகோதரர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ரசி பார்த்து தான் சொன்னாங்க அதை கேட்கவுமே எனக்கு ஒரு ஆனந்த கண்டிப்பாக இருந்துச்சு ஆஃபும் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கிறதா இருக்கு நான் வந்து படம் பார்த்துட்டு நம்ம பேசுவோம் உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி என்னோட நண்பர்கள் நான் ஃபேமிலி என்றைக்குமே நான் சொன்னதே கிடையாது என்னோட நண்பர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்னோட நண்பர்களுக்கும் வந்து மீடியாவுக்கு சோஷியல் மீடியாவுக்கு எலக்ட்ரானிக் நம்ம ஃபேமிலிக்கும் சேட்டலை சேட்டலைட்டுக்கு வந்திருக்கிற அத்தனை ஃபேமிலிஸ்க்கு எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்ஜாய் த ஃபெஸ்டிவல் இது ஒரு லாங் ஹாலிடே என்ஜாய் பண்ணுவேன் இந்த படம் வந்து கரெக்டான ஒரு நேரத்தில் வந்து உங்களுக்கு இருக்கு குடும்பத்தோடு நீங்கள் போய் பார்க்கும்போது நீங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து சந்தோஷமாக சிரித்து வயிறு வயிறு வலிக்கை சிரித்து நீங்கள் கிளம்புவீங்க ஸோ அது விஷயம் ஆன மாதிரி அப்படி போங்க தேங்க்யூ